மொத்த பற்றும் உங்களுக்கு விலகும் போது, எல்லா பற்றும் விலகும் போது உங்களுக்கு உண்மை என்னன்றது புரிய ஆரம்பிச்சிடும். இந்த உலகத்துல வாழ பிடிக்காது. நீங்க என்ன இறைவா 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 என்னை கூப்பிட்டுக்கோ கூப்பிட்டுக்கன்னு டெய்லி அழுவீங்க, வரவே மாட்டான் அந்த ஆள் பக்கத்துல. கதறு கொஞ்ச நாள் உட்காரு, நானா வந்து என் கையால பொட்டு வச்சு வாமா அப்படின்னு கூப்பிட்டா தான் வரணும். அது போல நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இறைவனை வராத நீ எனக்கு பொண்டாட்டி தான் முக்கியம், புருஷன் தான் முக்கியம், குழந்தை தான் முக்கியம், பொருள் பற்று தான் முக்கியம், தங்கம் முக்கியம், பணம் முக்கியம், எல்லாம் முக்கியம். நீங்கள் இறைவன் முக்கியம்னு யாரும் சொல்லவே இல்லையே. ஏன் அப்படின்னா திமிருத்தனம். உங்களுக்கு எப்படி திமிருத்தனம் ஆகி போச்சு? எல்லாம் சரியாக தானே நடக்குது, அவன் வேலை அவன் கடமை செய்யறான். உங்கள் புள்ள வந்து உங்ககிட்ட எங்கள் அம்மா அப்பா பெத்து போட்டது அவங்க கடமை வளர்க்குறாங்கன்னா உங்களுக்கு ஆத்திரம் வருமா வராதா? வரும்லங்க. அவனுக்கு ஆத்திரம் வரும், ஆனால் கோவத்தை வெளிப்படுத்த மாட்டான், கடுப்புலேயே பார்த்துக்கிட்டு இருப்பான். வா இன்னும் கதறு கதறு உட்கார்ந்து கதறு கதற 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 என்ன நடக்குதுன்னா, கதறி அழுக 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 என்ன நடக்குது? கதறி அழுக அழுக என்ன ஆகுது? நான் என்கின்ற அகங்காரம் சுக்குநூறாக உடைகிறது. முதல் தத்துவம் என்னவென்றால், அதுவே உங்களுக்கு மிக சிறந்த தத்துவமாகவும் என்று சொல்கிறேன். எவன் ஒருத்தன் அழுது கத்தி கதறி, சண்டையில வெறுப்பு கடுப்புல கிடையாது, இறைவனின் பெரும் கருணையை உணர்ந்து, இறைவனின் வல்லமையை உணர்ந்து, இறைவனின் ஆற்றலை உணர்ந்து எவன் ஒருவன் கத்தி கதறி சட்டை போட்டிருக்க சட்டையில மேல நீங்க போட்டிருக்கக்கூடிய உங்களுடைய எந்த ஒரு துணியாக இருந்தாலும் அது மொத்தமும் நனைந்து விடுகிறதோ, எப்போ நனையுதோ, கண்ணீரால நனைஞ்சு மொத்த சட்டையோ இல்லை மொத்த மேலாடையோ முழுதும் நனைஞ்சிடணும். அப்படி நனையிற அளவுக்கு நீங்க அழுதுட்டீங்க இறைவனை நினைச்சுன்னா, நான் எழுதி தரேன், பட்டயத்துல எழுதி தரேன், உங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. இன்னொரு உயிர் கலங்கும் போது, இன்னொரு உயிர் வேதனைப்படும் போது, இன்னொரு உயிர் கஷ்டப்படும் போது உங்களுக்கு அழுகை வரவில்லை என்றால் இறைவன் உங்களுக்கு அருள் செய்ய மாட்டார். இறைவனின் பெரும் கருணையை நான் சொல்கிறேன், நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வாழ்க்கைனா இப்போ புரிஞ்சிடும் என்ன. ஏன் இறைவனை நினைச்சு அழுகணும்? இறைவனை நினைச்சா உண்மையாகவே அழுகை வரும். இன்னும் சற்று நீங்கள் ஆழமாக சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் புரியும். எந்நேரமும் நினைத்தவுடன் நினைத்த நேரத்தில் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்குதா கிடைக்கலையா? தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம எத்தனையோ பாவங்கள் செய்தாலும், எத்தனையோ துரோகங்கள் செய்தாலும், எத்தனையோ பேரை நம் காயப்படுத்தினாலும் நம்மை இறைவன் இன்று எந்த நிலைமையில் வைத்திருக்கிறான் என்று நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளை உடனே தண்டிச்சிட்றானா, நம்மளை காயப்படுத்திடுறானா, வேதனைப்படுத்திடுறானா? இன்னும் நமக்கு கை கால் இன்னைக்கு நல்லா தானே இருக்கு, எதுக்கு இறைவன் உடனே தண்டிப்பதில்லை? அவன் பெரும் கருணை கொண்டவன். நீங்கள் திருந்துவதற்காக உங்களது கடைசி மூச்சு செல்லும் வரை உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறான். கடைசி மூச்சுலையும் திரும்பலை திருந்தலை அப்படின்னா தான் இதனால் இந்த உயிருக்கும் பிரயோஜனம் இல்லை, வேறு எந்த உயிருக்கும் பிரயோஜனம் அல்ல என்று அந்த உயிரை எடுத்து விடுகிறான். உடலில் உயிர் இருக்கும் போதே நீங்க வந்து உண்மையை பார்க்கல அப்படின்னா உடம்பை விட்டு உயிர் போயிருச்சுன்னா எப்படி உண்மையை பார்ப்பீங்க நீங்க? இந்த உலகத்துல ஏதோ ஒரு செயல் செய்தாதான் நிஷ்காமியமும் பண்ண முடியும், காமியமும் பண்ண முடியும். ஏத்துக்கிறீங்களா இல்லையா? நிஷ்காமியமும் காமியமும் செய்வதற்கே உடல் வேண்டும் என்றால் உடலை விட்டு உயிர் வெளியேறிடுச்சுன்னா உடல் இருக்காது. மறுபடியும் அடுத்த உடல் எடுக்கிறதுக்கு எத்தனை ஜென்மம் வேணாலும் ஆகலாம், எத்தனை நூறு வருஷம் வேணாலும் ஆகலாம், கிடைக்காம கூட போகலாம். இப்பயாவது உடல் இருக்குன்னா கூட நீங்க வந்து ஏதாவது நல்லது கெட்டது பண்ணி டேலி பண்ணிடலாம். நீங்க உடல் இல்லைன்னு வைங்க, நீங்க எப்படி இப்படி கூட்டம் கூட்டமா வந்து உட்காந்துருக்கீங்களோ அந்த மாதிரி கூட்டம் கூட்டமா சுத்திக்கிட்டு இருக்கு, எல்லாம் கதறிக்கிட்டு இருக்கு, டெய்லியும் உங்களை பார்த்து கதறிக்கிட்டு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாம. மனதோடையே ஆன்மா சுத்திக்கிட்டு இருக்கு. மனம் அழியாத நிலையில் பதிவுகளுடன் அந்த ஆன்மா சுற்றி கொண்டிருக்கிறது. அதுக்கு லிபரேஷன் இல்லாம இருக்கு. இப்படி போய் சிக்கிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சுகமாவே தான் இருக்கும் வாழ்க்கை. வாழ்ற வரைக்கும் சுகமா இருக்கும், சூப்பரா இருக்கும், ஜாலியா இருக்கும், செய்ய செய்ய சுகமா இருக்கும், எதை செஞ்சாலும் சுகமா இருக்கும். ஏமாற்று வேலை, அத்தனையும் ஏமாற்று வேலை. தவறுகள் செய்யுங்கள், எந்தவித தப்பும் கிடையாது. தவறுல இருந்து நீங்க எந்த ஒரு பாடத்தையும் கத்துக்கல அப்படின்னா அந்த தவறு செஞ்சு என்ன பலன் இருக்கு?